இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன 5ஆம் வார்த்தை குறித்து தியானிக்க போகிறோம். முடிந்தது என்பதுதான் அந்த வார்த்தை. அது நம்ம தியானிக்கிறதுக்கு முன்பாக ஜெபித்து ஆரம்பிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நீர் எங்களுக்காக செய்த மிகப்பெரிய அப்பா இந்த ஒரு பாக்கியத்துக்காக, ரட்சிப்புக்காக கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வார்த்தைகளை தியானிக்கிற எங்களுக்கு கர்த்தாவே நாங்கள் ஜெயங்கொள்ளவர்களாக நாங்கள் இருக்க நீர் எங்களுக்கு உதவி பண்ணுவீராக. இயேசு மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். யோவான் 19ஆம் அதிகாரத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் சில வசனங்களை படிக்க போகிறோம். ஸோ பைபிளை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். யோவான் 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். அதில் இயேசு கிறிஸ்து காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். முடிந்தது என்று சொல்லி, எல்லாம் முடிந்தது அப்படின்னு அவர் சொல்லி அவர் தன்னுடைய தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தாருன்னு போடுகிறது. அப்போ அவர் என்னதை முடிந்தது என்று சொன்னார்ன்றது அவருடைய வார்த்தையிலிருந்தே நம்ம பார்க்கலாம். சரியா? இந்த இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுகிறதற்கு முன்பதாக அவர் தன்னுடைய சீசர்களிடத்துல நிறைய காரியங்களை குறித்து பேசுகிறார். அப்பொழுது ஒரு அழகான ஒரு ஜெபத்தை பண்ணுகிறார். 17 அதிகாரத்தில், யோவான் 17 அதிகாரத்தில் அந்த ஜெபம் எழுதப்பட்டிருக்கிறது. அது ஒரு அழகான ஜெபம். இது வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாரும் தியானிக்கப்பட வேண்டிய ஜெபம். இதில் அவர் சொல்றார், பிதாவை குறித்து பிதாவிட்ட சொல்லும்போது 17 யோவான் 17 4ஆம் வசனத்தில், பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன். நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன். அப்ப எதை செய்து முடித்தாராம்? இயேசு கிறிஸ்து செய்கிறதற்கு என்னென்ன காரியங்களை செய்யும் சொல்லி பிதா நியமித்து வைத்திருந்தாரோ அவைகள் எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்தார் என்று அவரே சொல்கிறார். அப்போ இது ஒரு சில நாட்களுக்கு முன்பாக இந்த ஜெபத்தை பண்ணுகிறார். அதற்கு பின்பதாக தான் அவர் சிலுவையில் அவர் அறையப்படுகிறார், மரிக்கிறார், அந்த வசனங்கள் எல்லாம் பேசுகிறார். அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இது 17ஆம் வசனத்தில் 17 அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நான் நீங்க சொன்ன எல்லா கிரியைகளையும் செய்து முடித்தேன். நம்மளும் இதே போல தைரியமாக நீங்க சொன்ன எல்லா கிரியைகளையும் நான் செய்து முடித்தேன் அப்படின்னு சொல்லுவோமா? உங்களுடைய சித்தத்தை செய்வதே என்னுடைய அனுதின பாக்கியம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் அவருடைய வாழ்க்கையில அவர் இருந்த இந்த உலகத்துல மனிதனாக நடமாடி கொண்டிருந்த கொஞ்ச நாட்கள்ல 33 அரை வருஷங்கள் என்று சொல்கிறார்கள். அந்த நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் பிதாவின் சித்தத்தை செய்வதே என்னுடைய அனுதின போஜனமாயிருக்கிறது என்று சொன்னார். அனுதினமும் காலையிலே போய் தேவனிடத்துல போய் பேசி கொண்டு வந்து என்ன செய்வதை கேட்டுக்கொண்டு அவர் அப்படியே பேசினார். நான் அல்ல, என்னுடைய பிதாவின் ஆவியானவரே என்னில் பேசுகிறார் என்று சொன்னார். அவர் பேசுகிற வார்த்தைகளாக இருக்கட்டும், செய்கிற காரியங்களாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் அவர் பிதாவின் சித்தத்தின்படி செய்தார். இந்த இதில் சொல்றாரு, பிதா நியமித்த கிரியைகள் எல்லாவற்றையும் செய்து முடித்தேன். ஒரு நாள் நம்மளும் தேவனிடத்துல நம்ம போக போகிறோம். போகிற நாட்கள்ல பிதாவே நீங்க எனக்கு நியமித்த எல்லா காரியங்களையும் செய்து முடித்தேன்னு நம்மளால சொல்ல முடியும். எல்லாம் அறகுறையா போட்டுட்டு போறோமா?
நிறைய காரியங்களை ஆரம்பிப்போம், முடிக்க மாட்டோம். நான் கூட என்கிட்ட அந்த பழக்கம் உண்டு. ஆரம்பிப்பேன், ரொம்ப சந்தோஷமாக ஆரம்பிப்பேன், பாதி வழியில் போகிறோன்னே அது போர் அடித்து அதை அப்படியே விட்டுற பழக்கம் சில நேரம் எனக்கு இருக்குது. So lot of times we do that. நம்ம வந்து நம்மளுடைய டே ஒர்க்காக இருக்கலாம், இல்லைன்னா டெய்லி நல்லா படிக்கணும், பைபிள் படிக்கணும், ஒழுங்காக ஜெபம் பண்ணணும்னு சொல்லி ஆரம்பிப்போம். ஒரு ஃபியூ டேஸ் ஒழுங்காக போவோம், அதுக்கப்புறம் அதை அப்படியே ட்ராப் பண்ணிடுவோம். ஆனால் அப்படி இல்லாமல் இவர் இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன சொல்கிறார்? திடங்கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அவர் உலகத்தை ஜெயித்தார். நமக்கு சோதனைகள், பிரச்சனைகள், அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் வரதான் செய்யும். ஆனால் அவர் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்கிற போல நாமளும் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக மாற முடியும். பிதா நமக்கு கொடுத்த கிரியைகளை எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியும். அப்போ நிறைய பேர் என்னது, ஆரம்பம் அற்பமாக இருக்கும், ஆரம்பம் ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் முடிவு நல்ல முடிவாக இருக்கும், நல்லா அழகாக செய்து முடிப்பாங்க. சில காரியங்கள் நல்லா அழகாக சூப்பராக ஆரம்பிப்பாங்க, ஆனால் பாதி வழியிலே அது ட்ராப் ஆயிரும். சிலர் ஆரம்பிப்பாங்க, எங்கேயோ டீவியேட் ஆகி டிஸ்ட்ராக்ட் ஆகி வேறு வழியில் போய், ஆனால் திரும்பவும் கர்த்தருடைய கிருபையினால் அவருடைய பலத்துக்குள்ள திரும்ப வந்து அவர் அந்த காரியங்களை செய்து முடிப்பாங்க. ஆனால் நம்மளுடைய நம்ம எந்த நிலையில நம்ம இருந்தால் கூட கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம், நம்முடைய காரியங்களை அவர் செய்து முடிக்கணும்னு எதிர்பார்க்கிறார். அதுக்கு நமக்கு பலனையும் அவர் தர வல்லவராயிருக்கிறார். நம்ம வேதத்திலிருந்து அநேக நல்ல எக்ஸாம்பிள்களை பார்க்க முடியும். நல்லபடியாக வாழ்ந்து முடித்தவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தாவீது ராஜாவை சொல்லலாம். தாவீது ராஜா ஒரு சாதாரண ஏழ்மையான ஒரு நிலைமையிலிருந்து ஆரம்பித்தார். கர்த்தரை பற்றி கொண்டபடினால் கர்த்தருடைய தாசன் என்று அழைக்கப்பட்டார். இடையில சில பாவங்கள், அவருக்கு கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நடந்தாலும் மீண்டும் கர்த்தரிடத்துல தன்னுடைய வழி ஒப்பு கொடுத்து அவர் முடிக்கும் போது ஒரு வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை முடித்தார். பூர்ண வயதுள்ளவராக மரித்தார். எல்லாவற்றையும் அவர் என்னென்ன கர்த்தர் சொன்னாரோ காரியங்கள் எல்லாம் செய்து முடித்தார். கர்த்தர் அடுத்தபடியாக ஒரு ஆலயத்தை கட்டணும், அதுக்குள்ள காரியங்கள் எல்லாம் ரெடி பண்ண சொன்னார், அதை ரெடி பண்ணி வைத்தார். எல்லாவற்றையும் தாவீது ராஜா கரெக்டாக செய்து முடித்து விட்டு சமாதானமாக கர்த்தரிடத்துல போனார். ஆனால் நம்ம பார்க்குறோம் சில ராஜாக்கள் வந்து அந்த சவுல் ஃபார் எக்ஸாம்பிள், சவுலுடைய ஆரம்பம் நல்லா இருந்துச்சு. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டார், கர்த்தர் அவருக்கு வெற்றிகளை கொடுத்தார், வாய்ப்புகளை கொடுத்தார். 40 வருஷம் அரசாண்டார். ஆனால் அவருடைய எண்டு நல்லாவே இல்லை. நம்ம படிக்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கும். அவர் வந்து மிகவும் அந்த பரிசுத்த ஆவியான அவரிடத்திலிருந்து எடுக்கப்பட்டு போனார். மிகவும் அவர் வந்து அந்த ஒரு பொறாமையினால் நிறைந்தவராக தாவீதை கொலை பண்ணணுன்ட்டே பின்னாடியே அவனை விரட்டிட்டு இருந்தார். பெலிஸ்தர்களுடைய கைகள் அகப்பட்டு அப்படியாக இறந்து போனார்னு பார்க்கிறோம். அவருடைய முடிவு, அவர் செய்த கர்த்தர் நியமித்த காரியங்களை அவர் செய்து முடிக்கவில்லை. செய்து முடித்த அநேக நல்ல கேரக்டர்ஸும் இருக்குது, செய்து முடிக்காத கேரக்டர்ஸ் இருக்குது. இதெல்லாம் எதுக்கு பைபிள் எழுதி வச்சிருக்குன்னா, நம்ம இவர்களிடத்திலிருந்து வாழ்க்கையிலிருந்து நமக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதற்காக தான் எழுதி வைத்திருக்கிறார். நம்ம வந்து இயேசு கிறிஸ்து எதெல்லாம் செய்து முடித்தார்? இந்த அதிகாரத்தில் 17 அதிகாரத்தில் சொல்லியிருக்கு, நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகள் எல்லாம் அவர்களுக்கு கொடுத்தேன். யாருக்கு? சீசர்களுக்கு, தன்னை ஃபாலோ பண்ணவங்களுக்கு வார்த்தைகளெல்லாம் சொன்னார். நம்மளும் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்குற காரியங்களை எல்லாம் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். அவர் நமக்கு சொல்கிற காரியங்கள் எல்லாம் செய்வோம். சரியா? நான் உலகத்தாரால போல நீங்களும் உலகத்தார் அல்ல. நம்மளும் இந்த உலகத்தில் இருக்கிறோம். ஆனால் உலகத்தில் இருக்கிற மனுஷர்கள் போல நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடாது. நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக நம்ம ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமான ஜீவியத்திற்கு அழைக்கப்பட்டு நாம் பரிசுத்தமான ஜீவியம் வாழுகிறதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படியே அடுத்தபடியாக இயேசு கிறிஸ்து வேற என்ன காரியங்களை குறித்து சொன்னார்? நீர் எனக்கு 8ஆம் வசனம், யோவான் 17:8, நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவர்களுக்கு கொடுத்தேன், அவர்கள் அவைகளை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடத்திற்கு புறப்பட்டு வந்தேன் என்று நிச்சயமாக அறிந்து நீர் என்னை அனுப்பினார் என்று விசுவாசித்திருக்கிறார்கள். அடுத்தவங்களை விசுவாசத்துக்களை நடத்தத்தக்கதாக கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம அவங்களுக்கு சொல்லணும். சரியா? அடுத்தபடியாக அந்த இயேசு கிறிஸ்து வேற என்னெல்லாம் செய்து முடித்தார்? மிகவும் முக்கியமாக சால்வேஷன், ஒரு நம் வெளியேறப்பட்ட ரட்சிப்பை நமக்கு தர வேண்டும் என்பது அவருடைய நோக்கமாக இருந்தது. அப்போ வந்து சிலுவையில் மரித்து நம்மளுடைய பாவங்களுக்காக ஒரே தரம் அவர் பலியாக வேண்டியது இருந்தது. தன்னைத்தானே சாக்ரிஃபைஸாக கொடுத்து அதன் மூலம் ஒரு விலையேறப்பட்ட ரட்சிப்பை அவர் நமக்கு கொண்டு வந்து கொடுத்தார். அந்த விலையேறப்பட்ட ரட்சிப்பு வந்து என்னன்னா, ஒன்ஸ் ஏசப்பா செஞ்சது அந்த ரட்சிப்பு இன்னைக்கு வரைக்கும் நமக்கு கிடைக்கிறதா இருக்கிறது. உலகத்தில் சில காரியங்களை சில செய்யும்போது ஒரு ப்ராஜெக்டாக இருக்கலாம், ஒரு லாவாக கூட இருக்கலாம். அப்போது ஒவ்வொரு கண்ட்ரிகளில் எழுதும்போது அப்புறம் என்ன ஆகும்னா, கொஞ்ச நாட்கு அப்புறம் அந்த லா வந்து அதில் கூட சீர்திருத்துவாங்க, அதில் கொஞ்சம் காரியங்களை ஆட் பண்ணுவாங்க, இல்லை மாற்றி அமைப்பாங்க. இப்படி அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காக மரித்து விலையேறப்பட்ட ஒரு ரட்சிப்பை கொடுத்தார். அது ஒரு தடவை அவர் செய்தார், செய்து முடித்தார். அதுக்கு எந்த விதமான ஒரு அடிஷனோ சேஞ்சஸோ பண்ண வேண்டியதே இல்லை. இத்தனை வருட காலம் ஆனாலும், அது என்ன எத்தனை வருட காலம் ஆனாலும் என் தேவன் நமக்காக கொடுத்த விலையேறப்பட்ட ரட்சிப்பு அது முடிந்தது. அவர் செய்து முடித்தார். அதை ஏற்றுக்கொள்றதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறதும் நம்முடைய கையில் இருக்கிறது. ஆனால் அவர் செய்து முடித்தார். அதில் என்னமோ புதுசாக கரெக்ஷனோ எதுவும் ஆட் பண்ண வேண்டியது அவசியமே இல்லை. நம்ம அவரை அப்படியே ஏற்றுக்கொண்டோமானால் நம்ம அவருடைய பரலோக ராஜ்யத்துக்குள்ள நம்ம அவரோட சேர்ந்து நம்ம வாழ முடியும். வெளிப்படுத்தின விசேஷத்துல இப்போ ஜெயம் கொள்ளுகிறவர்களுக்கு என்னென்ன கிடைக்கும்னு சொல்லி சில வார்த்தைகள் இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. So I wanted to share that also because யார் யாரெல்லாம் முடிக்காங்களோ, ஓட்டத்தை வெற்றிகரமாக முடிக்காங்களோ அவங்க ஜெயம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஜெயம் கொண்டவர்கள் எதெல்லாம் பெற்றுக்கொள்வார்கள்? வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரத்துல வெளிப்படுத்த 7ஆம் வசனம், ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பார். 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், ஜெயங்கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை. நம்ம அடுத்தபடியாக நமக்கு அந்த இரண்டாம் மரணம், அதாவது பாவத்துக்குரிய ஒருவேளை ஒரு கர்த்தருக்குள்ள மரிக்கிறவர்கள் கர்த்தரோ அவரோடு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இரண்டாவதாக அவங்க மரணம் இல்லை. அதுக்கப்புறம் 3ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தினால் 3:5, ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண் வஸ்திரம் தரிக்கப்படும். வெண் வஸ்திரம் வந்து ஒரு மகிமைக்கான ஒரு அடையாளம், ஒரு பரிசுத்தத்துக்கான அடையாளம். அப்படிப்பட்ட ஒரு வெண் வஸ்திரத்தை கர்த்தர் அவர் ஜீவ வஸ்திரத்தை நமக்கு தர வல்லவராயிருக்கிறார், தரிப்பிப்பார், ஜெயங்கொள்கிறவனுக்கு கொடுப்பார். அடுத்தபடியாக வெளிப்படுத்தின 3:12, ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன், அது நின்று அவன் ஒரு காலம் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன். ஜெயங்கொள்கிறவனுக்கு என்ன சொல்லுவார்? ஆலயத்தில் தூணாக்குவார், அவருடைய நாமத்தை நமக்கு தருவார், புதிய நாமத்தை நமக்கு தருவார். யாரும் நமக்கு அவர் நம்மளை தூணா மாற்றும் போது அவர் யாரும் நம்மள இருந்து நீக்குவதில்லையா. அடுத்தபடியாக வெளிப்படுத்தல் 3:21, நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்தில் அவரோடு கூட உட்கார்ந்திருக்கிறது போல ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படி அருளி செய்வார். வேற இதை விட வேற என்ன பாக்கியம் வேணுங்க? இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற காலங்கள் கொஞ்சம், ஆனால் நம்ம பரலோகத்தில் தேவனோடு இருக்கக்கூடிய காலம்தான் பெரிய நிறைய காலம். அந்த டிரான்சிஷனுக்குள்ள நம்ம போகணும்னு சொன்னால் நம்ம இப்பொழுது நம்மளுடைய வாழ்க்கை கரெக்டாக இருக்கணும். நம்ம ஜெயங்கொண்டவர்களாக நம்ம இருக்கணும். நம்ம எல்லா காரியங்களையும் கர்த்தர் நமக்கு சொன்னபடியாக செய்து முடிக்கணும். அப்படி செய்து முடிக்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு கமிட்மெண்ட் எடுத்துக்கணும். ஒருவேளை நம்ம வாழ்க்கை ஒருவேளை நல்லா ஆரம்பிச்சிருப்போம், எங்கேயாவது டைரக்ஷன் மாறி போயிட்டு இருந்தா கூட கர்த்தர் சொல்கிறார், வலதுபுறமாவது இடதுபுறமாவது நீங்கள் சாயும் போது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்கிற வார்த்தை உங்கள் காதுகள் கேட்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிறது நம்முடைய காதுகளை கூர்மையாக்குவோம். நம்ம அவருடைய வழிகளுக்கு நம்ம திரும்பி வருவோம். நல்ல படியாக இயேசு கிறிஸ்து எப்படி எல்லா காரியங்களையும் செய்து முடித்து ஜெயங்கொண்டவராக இருந்தாரோ நாமளும் அதே போல ஜெயங்கொண்டவர்களாக இருப்போம். அவருடைய சிங்காசனத்தில் கூட நமக்கு பங்கு தருவார். அவருடைய ஆலயத்தை தூணா நாட்டுவார். வெண் வஸ்திரத்தை நமக்கு உடுத்து வைப்பார். ஜீவ கனியை, ஜீவ விருட்சத்தின் கனியை நமக்கு தருவார். இவ்வளோ பெரிய பாக்கியங்களை எல்லாம் நமக்கு அவர் வைத்திருக்கிறார். நம்மளும் இதை போல ஜெயங்கொண்டேன், முடித்தேன், நீ சொன்ன காரியம் எல்லாவற்றையும் செய்து முடித்தேன் என்று சொல்லத்தக்கதாக ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வாழ்க்கையை சரி பண்ணித்துக்கொள்ளும். இது என்னைக்கோ ஒரு நாள் ஒரு 50 வருஷம் கழித்து நடக்கக்கூடிய காரியம் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம அவருக்குள்ள ஒவ்வொரு நாளும் அவருடைய சித்தத்தை செய்து ஒவ்வொரு நாளும் அவர் நமக்கு செய்த காரியங்களை செய்து முடிக்கும் போது தான் ஓட்டத்தை நம்ம ஜெயமாக முடிக்க முடியும். இன்னைக்கு ஜெயமித்து முடிக்கலாம். கர்த்தாவே, நாங்களும் கூட நீங்க எப்படி ஜெயித்து முடித்தீர்களோ காரியங்கள் எல்லாம் செய்து முடிக்கிறது, அது போல நாங்களும் ஓட்டத்தை ஜெயமாக செய்து முடிக்கிறதற்கு எங்களுக்கு கிருபை தாங்க. அதுக்குள்ள ஒரு கமிட்மெண்ட் எங்களுக்கு கொடுங்கப்பா. நீங்க எங்களுக்கு உதவி பண்ணுங்க கர்த்தாவே. நாங்களும் ஜெயம் கொண்டவர்களாக உம்முடைய பரலோக ராஜ்யத்துல உம்மிடத்துல நாங்கள் பங்குள்ளவர்களாக இருக்க நீர் எங்களுக்கு உதவி பண்ணுங்க. கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்த வசனத்துல உங்களை நாளை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.